வணக்கம். தமிழன் செய்திகள். திமிரி நேரு பஜாரில் பேருந்தை நிறுத்த வேண்டும் என கூறி பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள திமிரி பேரூராட்சியில் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு ஆரணி ஆற்காடு நெடுஞ்சாலையில் சுமார் 4 கோடியே 19 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. இதனிடையே புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் நிற்காமல் அனைத்து பேருந்துகளும் பேருந்து நிலையத்திற்கு சென்று வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள், விவசாயிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே திமிரி நேரு பஜாரில் பேருந்துகள் நின்று செல்ல வேண்டும் என கூறி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூரில் முன்னாள் ராணுவ வீரர்களின் குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்றது. வேலூரில் மண்டலத்திற்குட்பட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்ப நலனுக்காக குறை தீர்க்கும் முகாம் காட்பாடி VIT பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நடைபெற்றது. இதனை லெப்டினன்ட் கர்னல் we Hari தலைமையில் தலைமை தாங்கி ராணுவ வீரர்களின் குறைகளை எவ்வாறெல்லாம் நிவர்த்தி செய்ய இயலும் என்பதை எடுத்துரைத்தார். மேலும் முன்னாள் ராணுவ வீரர்கள் தங்களது முழுமையான உண்மையான தகவல்களை அளித்திட வேண்டும். குறிப்பாக பெயர்களில் ஏற்படும் பிழைகள், இனிஷியல் பிழைகள், வங்கிக் கணக்கு எண் மற்றும் தகவல்களை முறையாக அளித்தால்தான் அவர்களது பணிக்கால பலன்களும் பண பலன்களையும் கிடைக்க உதவிட முடியும் என்றார். திருநெல்வேலியில் செவிலியர்களின் வாழ்வாதார போராட்டத்திற்கு அதிமுக என்றும் துணை நிற்கும் என்று கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா பேசினார். திருநெல்வேலியில் கடந்த 6 நாட்களாக தமிழகம் முழுவதும் செவிலியர்கள் அரசு மாவட்ட மருத்துவமனை முன்பு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தொகுப்பு ஊதியம் வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு குறித்த விதிகள் உருவாக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு 200க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட தலைமை தபால் நிலையம் அருகே CITU சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட தலைமை தபால் நிலையம் அருகே CITU சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. CITU மாநில துணை பொதுச் செயலாளர் குமார் தலைமையில் நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பியவாறு தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்போது போலீசாருக்கும் CITU நிர்வாகிகளுக்கும் இடையே சிறிய அளவில் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் 50க்கும் மேற்பட்ட CITU தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சற்று நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நெல்லையில் பாம்பு கடித்து சிகிச்சை பெறும் கண்ணன் என்பவரை கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா நேரில் சந்தித்து டாக்டரிடம் சிகிச்சை குறித்து கேட்டறிந்து கண்ணனுக்கு நிதி உதவி அளித்தார். நெல்லையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற முதல்வர் ஸ்டாலின் விழாவில் பங்கேற்ற துப்புரவு பணியை மேற்கொண்டிருந்த தூய்மை பணியாளர் கண்ணன் என்பவரின் வலது கையின் பின்புறத்தில் பாம்பு கடித்துவிட்டது. அப்போது அருகில் இருந்த மாநகராட்சி ஊழியர்களால் உடனடியாக மருத்துவ உதவிக்காக 108 ஆம்புலன்ஸ் சேவை மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு கண்ணனுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பெற்று வரும் கண்ணனை கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா நேரில் சந்தித்து டாக்டரிடம் சிகிச்சை குறித்து கேட்டறிந்து கண்ணனுக்கு நிதி உதவி அளித்தார். பெரம்பலூரில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு கிறிஸ்து பிறப்பு முன்னறிவிப்பு கேரல்ஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரம்பலூர் புனித பனிமய மாதா திருத்தலத்தில் கிறிஸ்துவ ஐக்கிய கூட்டமைப்பு சார்பில் கிறிஸ்து பிறப்பு முன்னறிவிப்பு கேரல்ஸ் நிகழ்ச்சி மறைவட்ட முதன்மை குரு பங்கு சந்தை புனித மணிமய மாதா திருத்தலம் பேரருள் ஆ சுவக்கின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இயேசு கிறிஸ்து பிறப்பு குறித்து விளக்கும் வகையில் ஆடல் பாடல் நாடகத்துடன் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணை காவல் கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ், பாதிரியார்கள் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கொண்டாடினர். விழாவில் கிறிஸ்துவ பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வாலாஜாபேட்டை மாவட்ட தலைமை மருத்துவமனையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் செவிலியர்கள் கோரிக்கை வென்றெடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என செவிலியர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் சௌமியா தலைமையில் மாவட்டம் முழுவதும் பணிபுரியும் செவிலியர்கள் ஏராளமானோர் ஒன்று திரண்டு 6வது நாளாக தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டது போல அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், செவிலியர் கண்காணிப்பு நிலை 3 பணியிடங்களை மீண்டும் உருவாக்கிட வேண்டும், கொரோனா காலகட்டத்தில் பணி செய்து பணி நீக்கம் செய்யப்பட்ட அனைத்து செவிலியர்களுக்கும் மீண்டும் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருநெல்வேலி மாவட்டத்தின் வரலாற்று பெருமையை உலகறிய செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகம் இன்று முதல் பொதுமக்கள் பார்வைக்காக முறைப்படி திறக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தின் வரலாற்று பெருமையை உலகறிய செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகம் இன்று முதல் பொதுமக்கள் பார்வைக்காக முறைப்படி திறக்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் இரா சுகுமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்த பின் அருங்காட்சியகத்தின் சிறப்பம்சம் மற்றும் பொதுமக்களுக்கான வசதிகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் இந்த அருங்காட்சியகம் 4 முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனவே திருநெல்வேலி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தமிழகம் மற்றும் உலகெங்கிலும் உள்ள சுற்றுலா பயணிகள் இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு பயனடைய வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் டாக்டர் ஈரா சுகுமார் வேண்டுகோள் விடுத்தார். அதிராம்பட்டினம் அருகில் உள்ள புதுப்பட்டினம் கடற்கரையில் கடற்கரையை தூய்மையாக்குவதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிராம்பட்டினத்தில் அருகில் உள்ள புதுப்பட்டினம் கடற்கரையில் கடற்கரையை தூய்மையாக்குவதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிராம்பட்டினம் காதர் முகைதீன் கல்லூரி மற்றும் காதர் முகைதீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தேசிய மாணவர் படையினை சேர்ந்த சுமார் 100 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கடற்கரையில் உள்ள பிளாஸ்டிக் மற்றும் இதர கழிவுகளை அகற்றி புதுப்பட்டினம் ஊராட்சியில் கொடுத்தனர். இந்நிகழ்வில் கும்பகோணம் 8 தமிழ்நாடு பட்டாலியின் commanding officer colonel Sethu Madhavan, Subedar major Balachandran மற்றும் கல்லூரி முதல்வர் போ ஹல்ஹாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாதாக்கோட்டையில் அனுமதி இல்லாமல் இயங்கிய குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்களுக்கு கோட்டாட்சியர் சீல் வைத்து நடவடிக்கை எடுத்த நிலையில் மாநில அரசு அரசாணை வெளியிட்டு குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்கள் செயல்பட அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை அருகே மாதாக்கோட்டையில் ஏராளமான குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இதனிடையே அனுமதி இல்லாமல் குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்கள் செயல்படுவதாக வந்த புகாரை அடுத்து மாதாக்கோட்டையில் செயல்பட்டு வந்த 6 குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்களுக்கு தஞ்சாவூர் கோட்டாட்சியர் நித்யா சீல் வைத்து நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த நிலையில் குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்களின் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மத்திய அரசு குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் தமிழக அரசு உரிய அரசாணை வெளியிட்டு குடிநீர் உறிஞ்சும் நிறுவனங்கள் செயல்பட அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை அருகே அமைந்துள்ள கணக்கம்பட்டி சித்தர் பீடத்தில் உலக நன்மை வேண்டி கோபூஜை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை அருகே அமைந்துள்ள நாகமரத்துப்பள்ளம் கணக்கம்பட்டி ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகள் சித்தர் பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சித்தர் பீடத்தில் மார்கழி மாத சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. மார்கழி மாதத்தையொட்டி நடத்தப்பட்ட இந்த பூஜையின் போது உலக நன்மை வேண்டியும் மக்கள் யாவரும் பசி பட்டினியின்றி நலமுடன் வாழ வேண்டி நடத்தப்பட்ட இந்த பூஜையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கலந்து கொண்ட பக்தர்கள் சித்தர் பீடத்தின் முன்பாக கோபூஜையை மேற்கொண்டனர். பின்னர் ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகளின் சித்தர் பீடத்திற்கு பால், இளநீர், பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பணிபுரியும் MRP செவிலியர்களுக்கு தேர்தல் திமுக வாக்குறுதியில் குறிப்பிட்டது போல் அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களையும் பணி நிரந்தரம் மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி செவிலியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை காத்திருப்பு போராட்டம் தொடரும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
சென்னை மதுரவாயலில் உள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை மருத்துவக் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை மதுரவாயலில் உள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை மருத்துவக் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. எம்ஜிஆர் பல்கலைக்கழக தலைவர் அருண்குமார் தலைமையில் MBBS மாணவர்கள், செவிலியர்கள், பிசியோதெரபி என 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து அரசு பள்ளி மாணவர்களுடன் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து மருத்துவ மாணவர்களின் ஆட்டம் பாட்டம் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதேபோல் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு கல்லூரி இயேசு கிறிஸ்துவின் குடில் அமைக்கப்பட்டு ஸ்னோமேன் கிறிஸ்துமஸ் மரம் என அலங்கரிக்கப்பட்டு காட்சியளிக்கப்பட்டது. செங்கோட்டை அருகே பண்பொழி மழலையர் பள்ளியில் கிறிஸ்துமஸ் தின விழா கொண்டாடப்பட்டது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள பண்பொழி ஜாய் பப்ளிக் மழலையர் மற்றும் துவக்கப்பள்ளியில் கிறிஸ்துமஸ் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு பள்ளி தாளாளர் அலெக்ஸ் தலைமை வகித்தார். விழாவில் அருட்சகோதரி இமானுவேல் ஜோசப் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கிறிஸ்துமஸின் உண்மையான அர்த்தம் அன்பு, அமைதி, பகிர்வு போன்ற மதிப்புகளை வலியுறுத்தி இறைவனின் செய்தியை வழங்கினார். தூத்துக்குடியில் ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ் கல்லூரிகள் நிர்வாகம், ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் இணைந்து கிறிஸ்துமஸ் விழா நடத்தினர். தூத்துக்குடியில் ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ் கல்லூரியில் நிர்வாகம், ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் இணைந்து கிறிஸ்துமஸ் விழா நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக திருமதி ஆரோக்கியா மேரி, பிடி உதவி ஆசிரியர், ஹோலி கிராஸ் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அருட்சகோதரி ஃபாத்திமா லூயிஸ், மதர் சுபீரியர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தூத்துக்குடியில் மாவட்ட ஆட்சியரிடம் மதுரை கோட்ஸ் அரசு நிலம் மீட்பு குழுவினர் சார்பில் மனு அளித்தனர். மதுரை கோட்ஸ் அரசு நிலம் மீட்பு குழுவினர் சார்பில் அளித்த மனுவில் தூத்துக்குடி மதுரா கோட்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான நிலம் மாநகராட்சி பதிவுகளின் அரசு புறம்போக்கு நிலம் என்றே தற்போது வரை பதிவாகியுள்ளது. எனவே அந்த நிலத்தின் பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். காஞ்சிபுரம் அரசு காமு சுப்புராயா முதலியார் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் அரசு காமு சுப்புராயா முதலியார் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் CVMP Ezhilarasan அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 207 மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். கோவையில் மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குறும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவையில் குறும்பா சமுதாய மக்களை அவமதிக்கும் விதமாக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அவதூறாக பேசிய வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குறும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவை PSG தொழில்நுட்ப கல்லூரியில் AI spectrum எனும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. கோவை PSG தொழில்நுட்ப கல்லூரிகள் AI spectrum எனும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழாவில் கல்லூரியின் முதல்வர் பிரகாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பேட்ரிக் ஜே மெக்கரவன், அறக்கட்டளையின் தலைவர் விலாஸ் தர், பெங்களூரு இந்திய அறிவியல் தொழில்நுட்ப கல்லூரியின் CSA துறை கௌரவ பேராசிரியர் யாதி நரஹரி, ஹைதராபாத் HCL technologies நிறுவனத்தின் மென்பொருள் பொறியியல் நிபுணர் மற்றும் தலைமை தொழில்நுட்ப அதிகாரி தட்சிணாமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். கோவையில் நாம் தமிழர் கட்சியின் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கரை ஒட்டும் போராட்டத்தை மேற்கொண்டனர். கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கர் ஒட்டும் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியினர் மேற்கொண்டனர். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பேரறிவாளன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பியவாறு பேருந்து நிலையத்தில் இருந்த அனைத்து அரசு பேருந்துகளிலும் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கர் ஒட்டினர். இதனிடையே நாம் தமிழர் கட்சியினர் பேருந்து நிலையத்திற்குள் முழக்கங்களை எழுப்பியவாறு சென்று பேருந்துகளில் ஸ்டிக்கர்களை ஒட்டியதால் பேருந்து நிலையத்தில் இருந்த பயணிகளிடையே சற்று பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. திருப்பதி கோவிலில் இந்திய பேட்மிண்டன் ஆட்டக்காரர் PV சிந்து ஏழுமலையானை குடும்பத்துடன் வழிபட்டார். திருப்பதி கோவிலில் இந்திய பேட்மிண்டன் ஆட்டக்காரர் PV சிந்து ஏழுமலையானை குடும்பத்துடன் வழிபட்டார். இதனிடையே ஏழுமலையான் தரிசனத்திற்காக குடும்பத்துடன் திருப்பதி மலைக்கு வந்திருந்த அவர் இன்று VIP break மூலம் சாமி கும்பிட்டார். மேலும் கும்பிட்ட பின் அவருக்கு தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்ட நிலையில் வேத பண்டிதர்கள் ஆசி வழங்கினர். தொடர்ந்து கோவிலுக்கு வெளியே செய்தியாளர்களுடன் பேசிய PV சிந்து, திருமணம் நடைபெற்று ஓராண்டுக்கு பின் திருப்பதி மலைக்கு வந்திருக்கிறேன். அடுத்தடுத்து நடைபெற இருக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்பாக விளையாட அருள் புரிய வேண்டும் என்றும் ஆண்டவனிடம் வேண்டிக் கொண்டேன் என்றும் கூறினார். திருப்பதி மலையில் தமிழக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இன்று ஏழுமலையானை வழிபட்டார். திருப்பதி மலையில் தமிழக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இன்று ஏழுமலையானை வழிபட்டார். இந்நிலையில் சாமி தரிசனத்திற்காக நேற்று இரவு திருப்பதி மலைக்கு வந்த ராஜேந்திர பாலாஜி இன்று காலை ஏழுமலையானை கோவிலில் நடைபெற்ற VIP break தரிசனத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் கும்பிட்டார். முன்னதாக சாமி கும்பிட்ட பின் அவருக்கு தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்ட நிலையில் வேத பண்டிதர்கள் ஆசி வழங்கினர். முதலிப்பாளையம் ஊராட்சியில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் முதலிப்பாளையம் ஊராட்சியில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு முப்பெரும் விழாவானது அன்புராஜ், பிலீஃப், இயேசுராஜா, இமானுவேல், மகேஷ் ஆகியோரது தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ப்ளூ பிரிஸ் உரிமையாளர் ஜி பாலாஜி, தெற்கு ஒன்றிய செயலாளர் பி விஸ்வலிங்கசாமி, காவேரி மக்கள் சேவை SP Senthilkumar, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மயூரி பிரியா நடராஜன், தெற்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைப்பாளர் VPG Pandian, முன்னாள் ஊராட்சி மன்ற கவுன்சிலர் மணி என்கிற முருகசாமி, கொங்கு வியாபாரிகள் மக்கள் சங்க தலைவர் காட்டன் சக்திவேல், பவர் கார்டன் ராஜா, குமரகேசன், வழக்கறிஞர் டேவிட் இளவரசன், உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் தனது சாதியை தரைக்குறைவாக பேசியும் தாக்கியும் உள்ள நபர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கோரி சுரேஷ் என்பவர் மனு அளித்தார்.
திருப்பூர் மாவட்டம் முத்தனம்பாளையம் ரங்க கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்ற கூலி தொழிலாளி கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு காங்கேயம் அருகே பல்லவராயன் பாளையத்தில் உள்ள 60 சென்ட் இடத்தில் கம்பிவேலி அமைக்கும் பணிக்காக 10 பேருடன் வேலை செய்து கொண்டிருந்த போது கோமதி ராஜு, நவீன் ஆகியோர் சுரேஷை தரைக்குறைவாக பேசியும் அவரது சமூகத்தை இழிவுபடுத்தியும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் மன உளைச்சலுக்கு ஆளான சுரேஷ் சம்பந்தப்பட்ட நபர்களை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார். குன்றத்தூர் மாங்காடு நகராட்சிகளில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் நகர செயலாளர் அலெக்சாண்டர், கழக நிர்வாகிகள் முருகவேல், சக்திவேல் ஆகியோர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர். மேலும் இதில் குன்றத்தூர் ஒன்றிய பாசறை செயலாளர் பரத்ராஜ், பிரேம்சேகர் ஆகியோர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அஞ்சலி செலுத்தினர். சிங்கம்புணரி அருகே திடீரென தீப்பற்றி எரிந்த மாருதி ஆம்னி வேன் முற்றிலும் எரிந்து சேதமானது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் ஆட்டு இறைச்சி கடை நடத்தி வருபவர் கருப்பையா. இவர் வழக்கம் போல் இன்று கடை வியாபாரத்தை முடித்துவிட்டு மதியம் அவருடைய மாருதி ஆம்னி வேனில் வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது திடீரென வேனிலிருந்து புகை வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனே வேனிலிருந்து கீழே இறங்கிவிட வாகனம் முழுமையாக தீக்கிரையானது. இதனால் அப்பகுதி சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. காரைக்குடி மாநகர செயலாளர் மெய்யப்பன் தலைமையில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 5 விளக்கு பகுதியில் உள்ள புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அவரது 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு காரைக்குடி மாநகர செயலாளர் மெய்யப்பன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கற்பகம் இளங்கோ, காரைக்குடி மாமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், தேவன், ராம்குமார், குருபால், அமுதா, கனகவள்ளி, ராதா பாண்டி அனைவரும் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகளும் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த அரப்பாக்கம் பகுதியில் இன்று காலை 4 மணி அளவில் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானது. திருப்பத்தூரில் இருந்து நேற்று இரவு 12 மணியளவில் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் 2 பேருந்துகளில் புறப்பட்டனர். அப்போது சாலையோரத்தில் அமைக்கப்பட்டிருந்த கான்கிரீட் கெட்டி மீது பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் பேருந்தில் பயணம் செய்த 10க்கும் மேற்பட்ட பக்தர்கள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த ரத்னகிரி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாப்பழூர் ஒன்றிய திமுக சார்பில் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஒன்றிய திமுக சார்பில் தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கி 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசையும் அதற்கு துணை போகும் அதிமுக அரசையும் கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உலகநாதன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயசீலன், மாவட்ட மகளிர் அணி தொண்டர் அமைப்பாளர் மீனா சாமிநாதன், பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் ரவிக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினர்.
சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அம்பேத்கர் மக்கள் மையத்தின் நிறுவன தலைவர் சசிகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அம்பேத்கர் மக்கள் மையத்தின் நிறுவன தலைவர் சசிகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஆணவ படுகொலை தடுக்க மத்திய அரசு தனி சட்டம் இயற்றிட வேண்டும் என சேலம் மாவட்டம் மேட்டூரில் இருந்து சென்னை ஆளுநர் மாளிகை நோக்கி சுமார் 360 கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் மேற்கொள்ள இருப்பதாக செய்தியாளர்களிடம் கூறினார். சென்னையில் உலக சேலை தினம் தனியார் நட்சத்திர விடுதியில் சிறப்பாக நடத்தியது. சென்னையில் உலக சேலை தினத்தை முன்னிட்டு FICCI FLO Chennai சாரிக சிம்போனி என்ற தலைப்பில் இசை பாரம்பரியம் மற்றும் பெண்மையை கொண்டாடும் மறைக்க முடியாத ஒரு மாலை நிகழ்ச்சியை தனியார் நட்சத்திர விடுதியில் சிறப்பாக நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்ற பாடகி உஷா உத்துப் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை அலங்கரித்தார். இந்த நிகழ்வில் FICCI FLO தேசிய தலைவர் திருமதி பூனம் சர்மா கலந்து கொண்டு விழாவுக்கு மேலும் சிறப்பு சேர்த்தார். ஸ்ரீபெரும்புத்தூர் பஸ் நிலையம் முன்பாக சுமார் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் மத்திய அரசை கண்டித்து காந்தி பெயரை மாற்றியதை கண்டித்து திமுக விடுதலை சிறுத்தை கட்சிகள், காங்கிரஸ், மதிமுக கூட்டணி கட்சிகளுடன் ஸ்ரீபெரும்புத்தூர் பஸ் நிலையம் முன்பாக சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தலைமையாக திமுக ஒன்றிய செயலாளர் கோபால் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றிய குழு தலைவர் ST Karunanidhi, Sriperumbudur நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்றும், இல்லையேல் 2026 தேர்தலில் திமுகவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் எனவும் செவிலியர்கள் எச்சரித்தனர். மேலும் நிர்வாகிகளை அழைத்து பேசி சுமூக தீர்வு காணும் வரை காத்திருப்பு போராட்டம் தொடரும் எனவும் செவிலியர்கள் தெரிவித்தனர். கும்பகோணம் அருகே சீனிவாசநல்லூரில் சத்குரு ஓம் ஸ்ரீ சித்தர் சுவாமிகளின் 19ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு சாலை விருந்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா ஸ்ரீனிவாசநல்லூரில் சித்தர் சுவாமிகள் அவதரித்த கிராமத்தில் சித்தர் சுவாமிகள் நூற்றாண்டு நினைவு நுழைவு வாயில் ஓங்கார ஆசிரமம் சார்பில் அமைக்கப்பட்டது. மேலும் சித்தர் சுவாமிகளுக்கு மத்திய அரசு நூற்றாண்டு விழா தபால் தலை வெளியிட்டு உள்ளது. இதனைத் தொடர்ந்து சாலை விருந்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். முன்னதாக சித்தர் சுவாமிகள் அதிஷ்டானத்தில் சிறப்பு அபிஷேகம், பூஜை, கங்கை நீர் அபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நுகர்வோர் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
திருப்பத்தூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் சார்பில் தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நுகர்வோர் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவசவுந்தரவல்லி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவிகள் பதாகைகளை ஏந்தி கொண்டு மாவட்ட அலுவலக வளாகத்திலிருந்து திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி வரை பேரணியாக கோஷமிட்டு சென்றனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள காவிரிப்பட்டினம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள காவிரிப்பட்டினம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சரவணன், காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர் எல். சுப்பிரமணியன், பொறுப்பாளர் கோவிந்தசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அண்ணல் காந்தியடிகள் பெயரை நீக்கி 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் வகையில் சட்டத்தை கொண்ட ஒன்றிய பாரதிய ஜனதா அரசையும் அதற்கு ஒத்து ஊதும் அதிமுகவையும் கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பின. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் 100 நாள் வேலையை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் சட்டத்தை கொண்டு வந்த பாஜக அரசை கண்டித்தும் ஒத்து ஊதும் அதிமுகவை கண்டித்து தமிழகத்தின் அனைத்து ஒன்றியங்களிலும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திமுகவிற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபாண்டியன் தலைமை தாங்கினார். மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, ஒன்றிய அவைத் தலைவர் கருணாநிதி, நகர செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவரும் ஆகிய கணேசமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு 100 நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்றி திட்டத்தை முடக்க நினைக்கும் மத்திய அரசை கண்டித்து அதற்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்து கண்டன உரை ஆற்றினர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் ஆட்சிமொழி சட்டவார விழாவை முன்னிட்டு தமிழ் சார்ந்த ஆட்சிமொழி தொடர்பான பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் ஆட்சிமொழி சட்டவார விழாவை முன்னிட்டு தமிழ் சார்ந்த கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் ஆட்சிமொழி தொடர்பான பதாகைகளை கல்லூரி மாணவிகள் கையில் ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவல்லி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் திருமதி ஜெய்ஜோதி மற்றும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை கோபுதூர் பேருந்து நிலையம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழாவை முன்னிட்டு 600க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, பலருக்கு சாமான்கள் என வேட்டி சேலை ஆகிய நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கு மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்யாணை தலைமை தாங்கினார். மத நல்லிணக்க சிறப்பு விருந்தினராக பெந்தகோஸ்து சபை தந்தை பெஞ்சமின், இஸ்லாமிய சகோதரர் முஸ்தாக் மற்றும் சொக்கநாதர் கோவிலின் குரு ஐயர் நரசிம்மன், ஐயர் கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டு மதசார்பற்ற சமத்துவத்தை பற்றி சிறப்புரை ஆற்றினர். மதுரையில் JCI கிளையின் 65வது தலைவர் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை தெப்பக்குளம் பகுதியில் தனியார் பள்ளி அரங்கில் JCI Madurai கிளையின் 65வது தலைவராக வினோ விஷால் மற்றும் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக் கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் JFM Rajan Babu JCI Madurai கிளையின் சென்ற ஆண்டு செயல்பாடுகள் குறித்து அறிக்கையை விளக்கி கூறினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் RTN Kannan, கௌரவ விருந்தினர் மண்டல தலைவர் JCI Sen Manivannan மற்றும் கிருஷ்ணமூர்த்தி, JCI Madurai அனைத்து உறுப்பினர்களும் முன்னாள் தலைவர்களும் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வித்யா விகாஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் சக்திவேல் தலைமையில் முதல்வர் கோவிந்தராஜ் மற்றும் நிர்வாக முதல்வர் மணிகண்டன் ஆகியோர் தொடக்க உரையாற்றினர். துணை முதல்வர் மலர்விழி வரவேற்புரையில் வித்யா விகாஸ் அறக்கட்டளையின் பழனிவேல் மற்றும் செயலாளர் சிற்றரசு ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளராக பாரதியின் Susan Raj, Paris Christ Sacred Heart Cathedral Church Dharmapuri மற்றும் பாரதியார் டேனியல் ஆம்ப்ரோஸ் துணை முதல்வர் தூய நெஞ்ச கல்லூரி திருப்பத்தூர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு நாடார் பாதுகாப்பு பேரவை சார்பாக எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடினர். கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் EM Srinivasan தலைமையில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் மற்றும் நியூ ஆரிகான் சன்னாட் சார்பில் பேராயர் கோ ஜெயசிங் ஆகியோர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவரது முன்னிலையில் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டி ஜெபம் எடுக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் தலைமை தாங்கினார். இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்காதே, தமிழ்நாட்டின் நிதியை குறைக்காதே, 100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே என மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தில் நகர்மன்ற தலைவர் துரையானந்த், திமுக ஒன்றிய செயலாளர் முத்துராமலிங்கம் உள்ளிட்ட திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். தாராபுரத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அண்ணல் காந்தியடிகளின் பெயரை நீக்கி 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசை துணை போகும் அதிமுகவையும் கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அண்ணா சிலை அருகே 100 நாள் வேலை திட்டத்தில் உள்ள அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் பெயரை நீக்கியதுடன் அத்திட்டத்தை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் செயல்படும் ஒன்றிய பாஜக அரசு மற்றும் துணை போகும் அதிமுகவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அலங்கியம், தளவாய்ப்பட்டினம், மூலனூர், மணக்கடவு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறை தீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறை தீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் கோட்டாட்சியர் நித்யா தலைமையில் நடைபெற்றது. இதில் வேளாண்மை துறை அதிகாரிகள், அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்போது காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் AKR Ravichandran பேசும்போது பொங்கல் பரிசு தொகுப்பில் விவசாய விளைபொருட்களான அரிசி, வெல்லம், கரும்பு, வாழைப்பழம், தேங்காய் ஆகியவற்றுடன் 5000 ரூபாய் ரொக்க பரிசையும் சேர்த்து வழங்கும்படி தமிழக அரசு பரிந்துரைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.